கடலுக்கு குளிக்கிறாங்க. அப்ப குளிச்சுட்டு வரீங்க. நம்ம வரைக்காக
இப்போ கசுனா பீச்சில் குளிக்க போகிறோம். யார்கிட்ட வீடு நல்லா தான் இருக்குது.
வெள்ளச்சோறும் சமைச்சு வச்சிருக்கிறோம்.
நல்லா
தர சொன்னா சுட்டு கொடுப்போம். இந்த அப்பமாவும் ரெடியாக இருக்கு.
சேர்மன்ல இருந்து வர்றாங்க.
நேர்மையில் சரியான ரேட்.
போட்ட நீங்களே.
Jaffna Suthan vlog.
நான் சார், நான் எடுத்த
முகத்த காடு சஞ்சய், முகத்த காட்டம்.
சஞ்சய், உங்களோட கருத்து?
உங்களோட ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சஞ்சய் vlogs ஒரு சேனல் வச்சிருக்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி
சரி பார்த்தீங்களே என்ன சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலாம்.
Jaffna Suthan vlogs subscribe பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
மேல கிட்ட கொட்டை அந்த மூஞ்ச
அதாவது மீன்கள் இனப்பெருக்கத்துக்காக மண்ணரிக்காம மீன் இனப்பெருக்கம்.
அதாவது மண் அரிக்காது.
மீன் வந்து அதுக்குதான் முட்டை போட்டு குஞ்சு பறிக்கும். குஞ்சுகள் இந்த வேரோட ஓடி கொண்டு போய் ஒளிஞ்சு நிற்கும், உட்கார்ந்து சாப்பிடும்.
இந்த வீடியோ உமா இந்த அரணி போடும்.
சஞ்சய் vlog.
சரியே சரி. காரணம் நுழைவாயில் அடிக்க வந்துட்டோம்.
யாருக்கு தெரியும் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி விட்டு சஞ்சய்
இப்போ பாருங்க, பெட்ரோல் அடிக்க போகிறோம்.
அங்க
பெட்ரோல் சிறுவன் பாரு பாருங்க, பள்ளிக்கூட போகிறார் தம்பி.
நீங்க டூருக்கு என்ன பஸ்ல போனீங்க? கேபியோ?
ஆ வர்றார்.
ஓமா என்ன
என்னது கதையா பாத்தியே.
ஓமாவா?
ஆட்டோ எல்லாம் போகிறோம் பாருங்க. சஞ்சய் வேற சஞ்சய் 292 ரூபா. கார்னர்லாம் ரோட்டு போடட்டாம். உண்மைதான், ரோட்டு கொஞ்சம் சரியில்லை. அதுக்கெல்லாம் வெள்ளம் நிற்கிறது கூட. இது எத்தனை 3 வருஷமா நானும் போடுறேன் போடுறேன்னுங்க.
ஓவர்டேக் பண்ணணுமே.
ஏண்டா அந்த கடைசி ரோட்ல ஓட்டை பண்ணுவோம் தெரியாது.
இதை எத்தனை வயசு?
13.
13 வயசு. உனக்கு எத்தனை வயசு?
17.
அவருக்கு எல்லாம் சிறுவர்கள்.
10.
இந்த வயசுல நாங்கள் என்ன செய்யறாங்க பார்த்தீங்க? அப்படி பீச்சுக்கு விடுவீங்க எங்களை.
நீங்க தில்லல் குட்டிகளை விட வேலையை
அடிதான் போல கலவை தான் போகிறோம்.
குடிக்க குடிக்க போனாலே அடி விழும்.
இல்லை, இதெல்லாம் வெள்ளம் நிற்கிறது பார்க்க கூட தெரியும் அடிச்சுக்கிறது. இந்த காலத்து காரணம் வேற பள்ளியை காட்டுட்டோம். நடராஜா பாரு.
லிங்கம்மாத்தி பாலன் நடத்துறவர் இதுதானே வீட்டை கடையலாம்.
நீங்க எல்லாம் ரெக்கார்ட் ஆகுத
அதுல நின்றவன்.
நான் தான் போய் கதைச்சு நான் தான் நின்றேன்.
மில் வீதி.
அப்ப அப்புறம் என்ன மண்ணாங்க மாறிய கிடக்கு அக்கா.
அது சரி.
கதை பேச்சு நீட்டா இருக்கணும் ஐயா.
உங்களுக்கா
உங்களோட கதை பேச்சு உங்க நடவுடையில பார்த்தா உங்களை ஒரு தடவை மதிக்கிறது.
இதுதான் கசூரினா பீச் போகிற பாதை பாருங்க. அம்பாள் முன் பள்ளி. இதெல்லாம் நிறைய வெளிநாட்டுக்காரர் பார்ப்பினம். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் இவருக்கும் போட்டுவிடுங்க. சேனலை ஷேர் பண்ணிடுவோம். சஞ்சய் விளாக்
சஞ்சய் vlogs.
தொடர்ந்து போடணும் வீடியோஸ். பெய்த மழைக்கு எப்படி வெள்ளம் பாருங்க.
ஆமா, வந்துட்டு வந்து
இந்த நான் குளிக்குது, நல்லா இருக்குது. இந்த அதில் முன்னுக்கு அதில் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் டிக்கெட் எடுத்து கொண்டு இருக்கோம். அதில் நான் வாரோம் பக்கத்தில். ஆனே
இது நல்ல கூலா இருக்கு. நான்
கசூரினா கடற்கரை அடிக்கு தான் வந்து நிற்கிறோம் பாருங்க.
கனகாலத்துக்கு கூட திருப்பி பாரன். ஆட்டோவுக்கு ஒரு காசு, ஆக்களுக்கு ஒரு காசு, மெட்டாக்களுக்கு ஒரு காசு. உறவு மூட்டி சமைக்க தடையா? டேய் சமைச்சு போடாதீங்க. ஐஸ்கிரீம் கடை வர்ற பாட்டை பாருங்க. அது எங்கே வந்திருக்கிறீங்க?
லைஃப் போட்டோ கஜினா வீட்டுக்கு வந்துருக்கோம்.
இப்போ பாருங்க, மாறிப்போன கசூரினா பீச் எப்படி இருக்குன்னு சொல்லி கனகாலத்துக்கு கூட இப்போ நான் வந்திருக்கிறேன். இது வந்து குளிக்கிறதுக்கு காட்டி வச்சுக்கிறேன் பாருங்க. 50 ரூபா குளிக்கிறதுக்கு. அதனால ஆண்கள் பெண்களுக்குரிய இடம் குளிக்கிறது. இது ஆண், அது பெண்களுக்குரிய. ஃபோட்டோஸ் எடுக்க போறீங்களே. இன்றைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. நிறைய பேர் வந்திருக்கீங்க.
போன் கொண்டு வரலையே.
கொண்டு வந்து நான் கிடக்கு
இல்ல என்ன
அப்படியே வேற கனகாலத்துக்கு கூட பாருங்க, ஏதோ வேறு ஒரு நாட்டுக்கு வந்து அதில் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்த மாதிரி கிடக்கு பார்க்க. இதாக பாருங்க. இப்போ கசூரினா பீச்சில் குளிக்க போகிறோம். ஏன்
வாங்க வாங்க.
ரெக்கார்ட் பின்னுக்கு மைக் ரெக்கார்ட் ஆகுது பின்னுக்கு. ஆனால் இந்த பக்கம் தான் பழிச்சோம் என்ன. இது பாருங்க, சவுக்க மர காடுகள் எல்லாமே இருக்கு. இது என்ன படுத்திருக்க போறீங்க? நான் மண் நினைக்கிறேன். ஊஞ்சால ரெண்டு ஊஞ்சால் காட்டி வச்சுக்கிறோம். இதுல இருந்து அது மட்டும் குளிக்கிறதுக்குரிய அனுமதி. பின்னேரம் 4 மணிக்கு பிறகு 6 மணிக்கு பிறகு வந்து பூட்டி போடணும் அந்த இடம், குளிக்கலாது. பேக்கப் பாருங்க. சே அது போயிடுச்சு. அங்கே அவனை விடாம குளிக்கிறான். பரவாயில்லையே நீ. இதில் அப்படியே போய் பார்ப்போம். இஞ்சால் பக்கம் என்னென்ன இருக்குன்னு சவுக்க மரம் காட்டு பக்கம்.
இதில் பாருங்க, வாலிபால் விளையாடுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கு. ஏன்னா வாலிபால் விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. இது வந்து சவுக்க மரத்தின் வேர் பாருங்க இப்படி வளர்ந்துருக்காண்டு. கசூரினா பீச் வந்து ஒரு நல்ல மணல். இப்படி மணல்லாம் மாலதீவில். ஆனால் மாலதீவில் கொஞ்சம் முறுக்கம் வித்தியாசமாக இருக்குது. நல்ல மணல் நல்லா இருக்குது பாருங்க. தூர்வை அப்படியே எடுத்து அந்த இதான் விடுவோம். ஏ பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. சவுக்க மரம் வளர்ந்து நிற்கிது பாருங்க. இந்த பக்கம் எல்லாம் பனை மரம். அந்த பக்கத்தால் மிஞ்சால ஃபோட்டோஸ் எடுக்கிறோம். இதுக்கு என்ன பேரா? ஓ இங்கே பாருங்க, இந்த மணல் எப்படி அந்த அலை மாதிரி இருக்கு, நல்ல வடிவாக இருக்கண்ணே. அங்கே தொழிலாளர்கள் இருக்கு நம்ம அங்கே. இதுக்குள்ள வேற காதல் ஜோடிகள் வந்து ஃபோட்டோ ஷூட் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட இது மாலதீவு தோத்து போடும் போல. என்ன அங்கால என்ன ஏதோ பாட்டி வைக்கணும், சாப்பாடு சமைச்சு சாப்பிடணும். ஆ இப்படியே இதில் ஒரு பேரிச்ச மரம் நிற்கிது. இது அந்த அது மட்டும் நடந்து போ, மேலே பேட்டி எடுப்பேன்ப்பா. யாரோ வெளி இங்கே பாருங்க, நல்லா தூரம் வந்துட்டோமா? இல்லை இல்லை, பக்கத்தில் என்ன கடல் இப்படி தரும். அங்கே பார்க்கவா இல்லை கிட்ட மயக்கிடாங்க போக போக போய் கொண்டு இருக்குமே. இதுக்கு அங்கால வந்து தொழிலாளர்களுக்குரிய இடம். இந்த பக்கம் வந்து இங்கால வந்து கடற்கரை குளிக்கிறதுக்குரிய இடம். பாருங்க, வளர்ந்துருக்கடா மட்டி. இதோ மட்டி. டே உயிரோடு இருக்கன்றா
ஓ
சாப்பிட்றவை ஆகாது.
சரியா. ஓ இந்த
இங்கே பாருங்க, பழைய பீச்ன்றது அதுதான் முதல் காலம். அப்படியே ஒன்றாங்கால சுழிபுரம் அங்கால ஒரு இடம் இருக்குது. நண்டு அதில் ஓடுது, நண்டு பந்து. இங்கே பாருங்க, இங்கே இங்கே வச்சா நண்டு கிண்டி பாப்போமே, நண்டு கிண்டு பாப்போம், நண்டு பந்து கிண்டு பாப்போம் வருது ஒன்று.
வேண்டா
இந்த பொண்ணுகளுக்கு நண்டு நிற்கும், கிண்டு பாப்போம். ஆனால் எல்லா பொந்துக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்குமே.
ஓ
நல்ல ஆழமாக கண்டு தண்ணியை விட்டு கந்தினா கிண்டினா வந்துடும்.
அது தண்ணி.
ஓ நான் ஓட்டையை காணவே இல்லைன்றா. ஓட்டை போட்டது
ஆனா இது நியாயமா?
அடே ஓட்டை இது வந்தோடனே இதால் அடைச்சி போடும் மண்ணால்.
இங்கே பாருங்க, ஒரு பெரிய போட் வள்ளம்னு சொல்லலாம். யார்கிட்ட வீடு நல்லா தான் இருக்குது. இதா இதுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இயந்திரத்தை அப்படியே விட்டுட்டு போயிருக்கேன் பாருங்க. பாதுகாப்பு கேள்விக்குறிதான். இதால தான் இந்த பழைய பீச்சுக்கு வர பாதை காரணம் ரெண்டு. அது என்ன அது மீன் பிடி இது இன்ஜின் எல்லாம் கிடக்குடா.
அதில் ஒரு பாலம் கிடக்கு, அங்கே போ. ஆஃப் ஆயிடு, ஆஃப் ஆயிடு.
அங்கே தான் குளிச்சு நாங்கள். இப்போ இந்த போட் பாருங்க அப்படி இருக்கு. இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு ஒரு விலை இருக்குது. ரூபா சேர்ந்து போனால் லாபம். என்ன அங்கே ஒரு மணல் மாடு ஒன்று இருக்குது, அதுக்கு கூட்டிக் கொண்டே காட்டுவினோம். இங்கே பாருங்க, கசூரினா படகு உள்ளூர் ஆட்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நட்டு வச்சுக்கிறோம். இங்கே பாருங்க, புள்ளிங்க நிற்கிறோம். 1 2 3 4 5 பேர். இதுதான் இந்த செக்யூரிட்டி தேவையில்லை இந்த பீச்சுக்கு. புதுசாக ஒரு ஆள் வந்தோடனே இவே இந்த கேங்ஸ் படிக்கிறது பாருங்க. அங்கே ஒரு புது ஒரு நியாயம் வந்திருக்கு. அந்த இதை பார்த்துட்டு இது வேலை வந்து சாப்பாடுகள் வாங்கி சாப்பிட்டாங்க. இந்தியாவிலேருந்து ஒரு அண்ணா வந்தார், அவரை கூட்டிகிட்டு வந்தார். இதை பாருங்க, அந்த நேரம் பார்த்துட்டு அந்த நேரம் குறைக்கு இந்த நெல்லிக்காய், இது கொய்யாப்பழம், சிறுவர் பூங்கா அந்த பக்கம் இருக்குது. கேம்பஸ் பொடியல் வராங்க. வேறு படி வீடியோ எடுக்கல பார்த்துட்டு.
எங்க உங்களோட ஷர்ட்?
இந்தியாவில் வந்து சின்னாக்கள் விளையாடுற பாக்கிருக்கான். போன முறை இங்கே வந்து நம்ம எந்தெந்த இடங்கள், எந்த பள்ளிக்கூடம்,
Jaffna vlogs, Jaffna college,
எந்தெந்த பள்ளிக்கூடம், எந்த பேர் சேனலுக்கு?
Channel பேர் jaffna vlogs.
Jaffna விளாகா, சஞ்சய் விளாக், சமூர்த்தி ஆரோக்கிய உணவு. அம்ஜார் ஆரோக்கிய உணவு வந்து வந்திருக்கோம். புதுசாக திறந்திருக்கேன் வேணா.
இதுக்குள்ள மடமோ இது என்னன்னு தெரியல. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். உளுந்து வடையெல்லாம் போட்டுறீங்கன்னா முழு திறந்துறீங்கன்னா ஆனால் உள்ளுக்கு விற்கிற மாதிரி தெரியல. ஒன்றும் காசு ஒன்றும் இல்லை போகிறோம். அங்கே வச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். அக்கா என்னென்ன இருக்குது உங்கள்ட்ட? என்னென்ன இருக்குது? இது வந்து பெண்கள் நடத்துகிற உணவகம் பாருங்க. உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்று. என்னென்ன மாதிரி உங்களோட இது?
இது எங்கன்னு வந்து உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு அதில் வந்து வேப்பம்பு வடகம், வாழைப்பூ வடகம், மற்ற ஆவாரம்பூ, பிணைஞ்ச புளி, மற்றது வந்து பானிப்ப நாட்டு, இது பானிப்ப நாட்டு.
ஆ ஆ ஆ பானிப்பு நாட்டா.
இங்கே பார்த்தீங்கன்னா பிணைஞ்ச புளி, இது வந்து உள்ளி ஊறுகாய், பிணைஞ்ச புளி, இதெல்லாம் உள்ளூர் உற்பத்தி.
ஆ ஆ உள்ளி ஊறுகாய். ஆ இளைஞ புளி
இதில் வந்து கலரிங்குகள், ஐனமோட்டுகள் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
நாங்கள் எங்கள் வீட்டில் தான் தயாரிக்கிறது, இங்கே விற்பனை ஆகுது.
ஆ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் கார்னர் எங்கண்ட உள்ளூர் உற்பத்தி, இந்த உள்ளூர் உற்பத்தி இந்த பேர் ஓம் மயிர உள்ளூர் உற்பத்திகள்.
காரைநகர். ஓம் மயூரா.
இதில் வந்து 32 விதமான உள்ளூர் உற்பத்தி பொருட்களை தயாரிக்கிறோம்.
சொல்லுங்க.
இது வந்து இயற்கையில் இருக்கிற மூலப்பொருட்களை பயன்படுத்தி ஆவாரம்பூ, இங்கால பார்த்தா செவ்வரத்தம்பூ பவுடர்.
ஆவாரம்பூ. ஆ ஆக்கள் வந்து வாங்கிட்டுமோ?
ஓ, ஆக்கள் வருவாங்க வந்து வாங்கணும்.
ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வரத்தம்பூ பவுடர்,
ஆ செவ்வரத்தம்பூ பவுடர்னா இல்லை இல்லையோ பூ பூ பூ.
செவ்வரத்தம்பூவில் செய்த பவுடர் இது செவ்வரத்தம்பூ பவுடர்.
ஆ ஆ ஆ ஆ
மற்றது பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ வடகம்.
வடகம் வடகம்.
ஓ, மற்றது இது வந்து சுண்டங்காய் வத்தல்.
ஓ
மற்றது இது வந்து ஊர் பயறு. நாங்கள் வந்து கோதி நீக்கி விற்பனைக்காக வச்சிருக்கிறோம். இதில் நாங்கள் மோதகங்கள், குரக்கன்குள்கள் எல்லாம் செய்கிறது இங்கே.
ஊர் பயிர்னா என்னென்ன வித்தியாசம் இதுக்கும் அந்த மற்ற பயிருக்கும்?
மற்ற அந்த ஏற்றுமதியால் வாரது பெரிய பயறு. இது வந்து உள்ளூரில் இங்கே சங்கானு எங்களோட யாழ் மாவட்டத்துக்குள்ள உற்பத்தி செய்கிற விவசாயிகள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்கிற சிறுதானியத்தில் ஒன்று தான் இந்த பயறு.
பெரிய பயிர், சின்ன. ஆ சரி சரி.
அப்படி மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா உளுத்தம்மா, உளுத்தம்மாவும் கோதி நீக்கி அடிக்கப்பட்டிருக்கு, வறுத்து கோதி நீக்கி அடித்தது.
உளுத்தம்மா. ஆ ஆ ஆ
இது வந்து புட்டுகள், களியல், மற்ற முறுக்குகள் எல்லாத்துக்கும் இது பயன்படுத்தலாம்.
ஆ ஆ
அடுத்தது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கைக்குத்தறி. இது வந்து தட்டை வடை.
தட்டை வடை.
இதுக்கு வேறுங்க இங்கே பார்த்து இதுக்கு வந்தீங்களா இது ஒரு உங்களுக்கு வித்தியாசமான கலர் தான். இதுக்கு வந்து நாங்கள் வடிவுக்காக ஐனம் மட்டும் போடல, ஆக்களின் சுவைக்காக கலரிங்கும் போடல.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து நாங்கள் எங்கண்ட இதில் செய்திருக்கிறோம். இதுக்கு போட்டிருக்கிறது மிளகு, செத்த மிளகு, உப்பு, உளுந்து, எள், அதுக்கெல்லாம் நாங்கள் இதுக்கு சேர்த்துருக்குறோம்.
சரி சரி. அது ஆ சரி சரி. அந்த அம்மா என்ன செய்கிறா? சப்பாத்தியோ ரொட்டி?
அது வந்து ரொட்டி.
பார்க்கலாமோ?
ஓ, பார்க்கலாம்.
அது என்ன பொறிக்கிறீங்க? மீன் பொறிக்கிறீங்களோ?
இது மீன் பொரிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓர்டர் இருக்கோ?
ஓ, ஓடருக்கு உடனடியாக செய்கிறது. இதால் மீன் பொரியல்.
ஆ இப்போ ஓர்டர்ன்றக்க
ஓ, மீன் பொரியல். இங்கே பார்த்தீங்கன்னா வாழைப்பூ. இது வீட்டை யாருமே வரக்கு இல்லை வாழைப்பூ. ஆனால் நாங்கள் மீனை செய்கிறோம் வாழைப்பூ. இங்கே பார்த்தீங்கன்னா சோயா மீன் கறி. இங்கே பார்த்தா நண்டு கறி.
நண்டு கறி.
ஓ, இது நண்டு கறி. இங்கே பார்த்தீங்கன்னா இறைச்சி கறி வச்சதை முடிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இது கறி மீன்.
அது மீன்.
இது மீன் பொரியல்.
அது மீன் மசாலா, யாழ்ப்பாணத்து மசாலா.
ஓ, மற்றது இது குரக்கன் புட்டு.
அதுக்கு அடுத்து காட்டுங்க புறக்கம்
கரண்டி ஒன்று தாங்க.
குரக்கன் முட்டை.
இது குரக்கன் புட்டு. குரக்கன்கையும் குரக்கனும் அரிசி மாவும் கலந்த புட்டு. நிறைய தேங்காய் பூ போட்டு செய்திருக்கு இந்த புட்டு.
ம் ம் ம்.
மற்றது புட்டோட வாழைப்பழமும் இருக்குது.
ஆ
வாழைப்பழம். மற்றது பனங்காய் பணியாரம்.
பனங்காய் இப்போ வருதோ?
பனங்காய் சீசன் இல்லை, நாங்கள் களி பதப்படுத்தி வச்சுக்கிறோம்.
அந்த காலி பதப்படுத்துறதா? ஆ ஆ
அதால் வந்து பனங்காய் பணியாரம்.
ஆ.
மற்றது ஒடியல் கூழ்.
இப்போ இந்த ஆர்டர் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு?
இது இப்போ நாங்கள் இப்போ சமுத்தியால் சிறந்து தந்திருக்கணும் எங்களுக்கு ஆரோக்கிய உணவகம்னு சொல்லி.
ஆ
இது அந்த வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டு போகிறதுக்காக சமுத்தியால் தந்திருக்கு.
ஆ
அப்போ இதுக்குள்ளே வந்து பெண்கள் தான் இது செய்கிறது.
ஆ ஆ
அப்போ அதால் போட் போட்டிருக்கு. அப்போ இப்போ பெருசாக அது முதல் விளம்பரம் இல்லை. இப்போ போட் போட்டதால மற்றது இந்த சாப்பிட்டு போகிற ஆக்களும் இருக்கிற அந்த அவியல் போய் வேறு ஆக்களுக்கு சொல்லி அப்போ ஓடர்களுக்கு நாங்கள் எங்கள்ட ஃபோன் நம்பர்கள் கொடுத்திருக்கிறோம்.
ஓ ஓ. ஆ முதல்ல வர்ற முதல்
அப்போ முதலே கொடுத்தா அப்போ அவியல் நாளைக்கு வரேன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களை ஃபோன் பண்ணிவினோம்.
அது நல்ல நல்ல. ஆ
ஃபோன் பண்ணினா அப்போ நாங்கள் எங்களுக்கும் சாப்பாடுன்னு சொல்லிக்க காலாவதி திகதி இல்லை.
அது ம்.
சாப்பாட்டுக்கு உடனே செய்து உடனே விற்பனை செய்யப்படணும்.
ஓ ஓ.
அப்போ அதில் எங்களுக்கு நட்டங்கள் ஒன்றும் போகக்கூடாது. அதுக்காக நாங்கள் ஓடரை தான் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அவசரமண்டு வாரேன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு இருக்கும். ஆனால் எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. மீன், நண்டு, இறால், இறைச்சி எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. ஆர்டர் பண்ணினா செய்து கொடுப்போம்.
ம் ம் ம்.
மற்றது ஒடியல் கூழும் இருக்குது.
மற்ற ஆர்டர் இல்லைக்கு முதல்ல எவ்வளோ காசு போடணும்? அரைவாசி பேமெண்ட் போடணுமா?
அரைவாசி பேமெண்ட் போடணும். மற்றது இப்போ இங்கே இப்போ Bank payment.
பேங்க் பேமெண்ட். ஆ
மற்றது இங்கே வராத ஆட்கள், இப்போ இங்கே வந்து தெரியாத ஆட்கள் யாருமென்னு சொல்லி சொன்னால் அவ வந்து 2 மணி நேரத்துக்கு எங்களுக்கு ஆர்டர் தந்தாலும் நாங்கள் குயிக்காக கொடுத்துருவோம்.
பாட்டா பாட்டா. ஆ ஆ
இப்போ வந்து இப்போ சாப்பாடு தேவைன்னு சொல்லி அவியல் எங்களுக்கு 2 மணி நேரத்துக்கு வந்தாலும் நாங்கள் அந்த ஆர்டர் செய்து கொடுப்போம் அவியலுக்கு.
ஆ. சரி சரி சரி. அப்போ ஒரு சாப்பாட்டுக்கு விலை என்னம்மா சராசரியாக நண்டு குழம்புண்டா? நண்டு குழம்பு
நான் சோறும் நண்டு குழம்பும் 500 ரூபா தான். நாங்கள் கூட விற்கிறையில்.
500 ரூபா. கணக்கான தான்.
மற்றது இறாலுன்னு சொன்னால் 600 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ
இறைச்சியும் 600 ரூபா தான். மீன் பொரியல், மீன் கறி அதுகளோடையன்னு சொன்னால் 400 ரூபா.
ஆ
மற்ற இதில் வந்து சரக்கு கறி அதுகளும் இருக்குது.
ஆ.
இப்போ எல்லாமே நீங்கள் முடிஞ்ச நேரம் வந்திருக்கிறபடியால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியும்.
அதுதான் முடிஞ்ச நேரம். ஆனால் அங்கேருந்து பார்க்க முதல் முறை வரைக்கும் அப்படி தெரியல. இப்போ போட் போட்டுக்க தான் வந்து நான் எங்களுக்கு.
ஆ போர்ட் போட்டிருக்கு. இது முதலும் வந்திருந்த முதல் வந்து இது பிரபல்யம் இல்லை, விளம்பரம் இல்லாமல் இருந்தது முதல்.
ம் ம் ம்.
அப்போ இப்போ தான் இது விளம்பரம் ஆகி கொண்டு இருக்குது.
சரி சரி.
மற்றது எல்லாரும் வந்து பயப்படாமல் சாப்பிடலாம். இங்கே தான் நேரடி சமையல், இங்கே தான் நேரடி விற்பனை.
ஆமாம். ம் ம் ம்.
அப்போ பார்க்குறவையும் பார்க்கலாம். உங்கள் உளுந்தெல்லாம் நனைய போட்டு கழுவி கொண்டு இருக்கிறோம் வடை செய்கிறதுக்கு.
சரி சரி. இது எப்போ நாளைக்கு ஆர்டர்?
இல்லை இல்லை, இது இப்போ செய்கிறதுக்கு ஓர்டருக்காக வச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆர்டருக்கு ஆணி வச்சுக்கிறோம்.
இங்கே உளுந்தெல்லாம் கழுவி போட்டு வச்சு கொண்டு இருக்கிறோம். கழுவியாச்சு இது. இங்கே மற்றது நனைஞ்சு கொண்டு இருக்குது. இந்த இதுக்கு நனைஞ்சு கொண்டு இருக்குது.
ம் சரி சரி.
மற்றது இங்கே இது நண்டு கறி, இது இறால் கறி.
இது கணவாய் நண்டு இறால் கறி.
இறால் கறி.
இறால் கறி பாருங்க. இது வண்டிக்கு ஆர்டர்.
இறால் கறி. இது வெண்டிக்காயும் வாழைக்காயும் பொரிச்சு வச்சிருக்கோம்.
அப்போ இரவுக்கு வருவி நம்ம எடுக்காவோ குளிச்சு கொண்டு.
ஓர்டர். இப்போ ஓர்டர் பண்ணி குளிக்கிறாங்க, கடலுக்கு குளிக்கிறாங்க.
ஆ சரி சரி.
அப்போ குளிச்சுட்டு வரீங்க. நம்ம அவைக்காக வெள்ளைச்சோறும் சமைச்சு வச்சிருக்கிறோம்.
நல்ல நல்ல.
மற்றது பருப்பு கறியும் ரெடியாக இருக்குது.
சரி சரி,
மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னா கிழங்கு பூசணிக்காயும் இருக்குது.
நல்லா தான், பரவாயில்லை.
ஓ, மற்ற மீன் குழம்பு, மற்ற குத்தரிசி சோறு
ம் சரி சரி. இப்போ காலையில இருந்து பின்னேரம் மட்டும் இருக்கும். காலையில் சாப்பாடுன்னு சொன்னால் அப்பங்கள் அது.
எல்லாமே இருக்கு. ஓ, அப்பம் இல்லை, அந்த அப்பமாவும் இருக்குது.
ஆ
ஆர்டர் பண்ணி சுட்டு தர சொன்னால் சுட்டு கொடுப்போம். இந்த அப்பமாவும் ரெடியாக இருக்கு, ரெடி நிலையில இருக்குது.
நல்லது.
நிறைய பேருக்கு தெரியாது இது.
ஆ நான் போட்டுக்கிறேன், தெரியும்.
ஓ
மற்றது இவையெல்லாம் அங்கே இருக்கிறேன் இந்த அக்காவே
இல்லை, இப்போ நாங்கள் இது ஒரு வாழ்வாதாரமாய் தான் செய்து கொண்டிருக்கோம். இதுக்கு 10 பேர்.
செய்து கொண்டிருக்கிறேன். இது எத்தனை வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்குது இது?
இது 5 வருஷத்துக்கு. 5 வருஷத்துக்கு இப்போ மார்கழி 30ஆம் தேதி தான் ஆரம்பமானது.
5 வருஷத்துக்கு இருக்கு.
இது ஆரம்பிக்க வர இப்போ தான் இந்த ஆகலை பெருசாக விளம்பரம் இல்லாத தெரியல.
ஆ ஆ தெரியல.
அப்போ இப்போ தான் கொஞ்சம் பிரபல்யமாகி கொண்டு வருது.
இனி தெரிய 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 ஆக்கள் சொல்லி சொல்லி வருவீங்க.
ஓ, ஆக்கள் வருவீங்க. நம்ம கூழ் எல்லாம் ஆர்டர் பண்ணினா செய்து தருவோம்.
ஆ வியாபாரத்துக்கு அவை செய்கிற இதெல்லாம் வந்து பார்க்கலாம் விரும்பினா.
கூழ் எல்லாம் இருக்கு, கொடியல் கூழ். அது அவைக்கு முன்னுக்கு தானே சுட சுட வேணுமெண்டா இருங்கொண்டு 25 நிமிஷத்தில் கூழ் காய்ச்சி கொடுக்குறோம் தானே.
ஆ சரி, பிறகு என்ன?
அப்போ அது ஃப்ரிட்ஜுக்கே ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சமுத்தியால் அந்த டீ ஃப்ரிட்ஜ் மற்ற நார்மல் ஃப்ரிட்ஜ் எல்லாம் சமுத்தியால் அந்த உளுந்து மிஷின் எல்லாம் தந்திருக்கிறோம்.
ஆ புரியுது. ஆ ஆ ஆ
அப்போ எங்களுக்கு அதால் அந்த பிரச்சனை இல்லை.
சரி சரி.
ஓ, பிரச்சனை இல்லை. அப்போ அந்த முதல் ஃப்ரிட்ஜுகளை தான் நிறைய பிரச்சனை எதிர்கொண்டாங்க. இப்போ எங்களுக்கு அந்த சிக்கல் ஒன்றும் இல்லை.
மீன் நல்ல கேட்கலாம்
மற்ற மீன் எல்லாம் உடனடியாக வாங்கலாம்.
உடனே கடலில் இருந்து.
ஓ, அங்கே சந்தை இருக்குது பக்கத்தில், அதில் இருந்து ரெடியாக வாங்கலாம் நேரடி.
ஆ அதான் இதே கடற்கரை பக்கம் இதுலேயே சாப்பிட்டு கொண்டு போகலாம்.
ஓ, இதுலேயே சாப்பிட்டுட்டு மற்ற எந்த என்னண்டு
பாபிக்கு மாதிரி அப்படி போடுற சிஸ்டம் ஒன்று இருக்கு. அந்த வச்சு சுடுறது அதுதான்
இது பாரம்பரியம் தானே.
பாரம்பரியம்.
பாரம்பரியம் மற்ற ஆரோக்கியம்னு சொல்லிக்க நாங்கள் அதுகள் ஒன்றும் செய்ய விரும்பல.
ஆ அது
நாங்கள் குரக்கன் புட்டு, மற்ற குரக்கன் ரொட்டி, குரக்கன் கூழ் அப்படியானதான் நாங்கள் செய்கிறோம். மற்ற சரக்கு கறியல் அப்படியானது பாரம்பரியமானது. இப்போ பாரம்பரியம் இல்லாமல் மருவி கொண்டு இல்லை போகுது.
மருவி கொண்டு போகுது.
அப்போ அதுக்காக நாங்கள் இதை செய்து கொண்டு போகிறோம்.
சரி சரி,
மற்ற புலம்பெயர்ந்து வாராக்கள் இதைத்தான் விரும்புகிறாங்க.
உண்மைதான். ஏன்னா அங்கே இதுவும் கிடைக்காது.
ஓ, இங்கே கிடை ஆனால் இங்கே தியாகளுக்கு இது இந்த அருமை தெரியாது.
ம்
புலம்பெயர்ந்து வர்றார்கள் இதைத்தான் விரும்புவினம் இருந்து. அவ 2 மணித்தியாலமோ 3 மணித்தியாலமோ வெயிட் பண்ணி இதைத்தான் செய்வினம் இருந்து.
ம் சரி சரி.
இந்த சாப்பாடுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருப்பினம். அப்போ இது அதால் எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை.
ஆ
இனி இனி ஆக்கள் வருவாங்களா இருந்தால் இது ஓரளவு பிரபல்யமாகும்.
எந்த நாட்களில் கூட நிறைய பேர் வருவீங்க பொதுவாக கடற்கரைக்கு?
சனி ஞாயிறு பாடசாலை விடுமுறை, மற்றது போயா தினங்கள், அந்த விடுமுறைகளுக்கு தான் ஆக்கள் வருவினம்.
அப்போ வேறு என்ன இது பீச்சில் என்ன என்ன வேறு அபிவிருத்தி செய்ய வேண்டியிருக்கு?
போட் சர்வீஸ் இருக்குது. மற்றது வந்து இது வந்து சிறுவர் பூங்காயெல்லாம் நிறைய அமைக்கப்பட வேணும், திருத்தம் செய்யப்பட வேணும்.
திருத்தம்
என்னடா புல்லு வளம் அப்படி ஒரு பார்வை இல்லாத மாதிரி பாலடைந்த இடம் மாதிரி இருக்குது.
கடைசியில் ஒன்று விட்டுருக்கேன்.
ஓ, கடைசியில் விட்டுருக்கு. மற்ற எங்கண்ட உணவகமே பின்னுக்கு வந்ததால நிறைய பேர் அந்த குளிக்கிற இடத்துல சாப்பாடு இல்லாமல் நின்றுட்டு திரும்பி போகிறாங்க.
அதுதான்
மற்றது அங்கே வச்சு ஆர்டர் பண்ணி சாப்பாடு எடுக்கிறாங்க. கடைசி நேரமாக அந்த சில்ட்ரன் பிளாக் வேலைக்கு தான் தெரியுது இங்கே ஒரு உணவகம் இருக்குன்னு.
அதுதான் அங்கே ஒரு போட்டை போடலாம்.
அப்போ எங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு போட் ஒன்று போடணும்.
நல்ல வடிவா அந்த நண்டுகள் படத்தை போட்டு போட்டிங்கன்னா அது ஒரு உங்களை ஒரு ஒரு அவர் அம்மா அதில் படத்தை போட்டு போட்டால் அது பார்த்து நான் பெண்கள் உணவு வந்து வருவீங்க.
ஓ, போட்டு ஓ ஓ அப்படி அந்த இதுவும் இன்னும் ஒரு நல்ல வடிவான முறையில் ஒரு விளம்பரமாக இல்லை.
ம் ம்
இப்போ சும்மா ஒரு போர்ட் போட்டு இருக்கே தவிர இது தகுந்த இடத்துல இது வந்து காட்சிப்படுத்தப்பட வேணும்.
சரி.
இந்த காட்சிப்படுத்தப்பட்டால் தான் இந்த
சரி அம்மா, மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி. மற்ற எங்களோட தொடர் விளக்கம் தர்றோம்.
சொல்லுங்க.
நீங்கள் யாரும் இப்போ கஜுர்னா வச்சு வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு எதுவும் தேவைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இந்த நம்பரோட தொடர்பு கொள்ளுங்க.
ம் ம்
077 888 611 7 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன உணவு வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கான உணவுகளை தயார் நிலையில் வைத்து கொண்டிருப்போம்.
சரியா. சரி அம்மா, மிக்க
ஹாய் கைஸ், நாங்க போறது பாக்குங்க. கஜுனா பீச்ல பாக்குங்க. வாங்க போய் பார்க்கலாம் அப்படி இருக்குன்னு.
எப்படி இருந்தா குளிச்ச அனுபவம்?
குடிச்சா நல்லா இருந்தா
ஆ ஏ
வாங்க கைஸ், நாங்க மேல ஏறி பாப்போம். உண்மையா மேல ஏற மாட்டேன்.
காய்ச்சல் போய் குளிக்காது, செருப்பை கழட்டி போட்டு தான். சரி, இது எந்த இடம்? இது கடற்கரை கங்காளி பக்கம். டேய், இது நேவி கேமரா அடி வாங்க வைக்க போறியே. போனா அதுக்கு நுவர கண்டி,
නෑ නෑ කැම්පස් එකේ යුනිවර්සිටි.
நுவர கண்டி.
ඔව්.
ஆ ஓகே. சிறுவன் நகர் விளையாடுறேன் பாருங்க. சிறுவன்.